மகாகனி பொறுத்த வரைக்கும் இருக்கிற மரங்கள்ல மகாகனி ரொம்ப கிளை கம்மியா வரக்கூடிய மரம் தான். போன வருஷம்ல இந்த மரத்துல வந்து புழு தாக்குதல் நிறைய இருந்ததுனால அதை கண்ட்ரோல் பண்ண பிறகு மரம் இப்ப தெளிவாயிடுச்சு. ஆனா கிளைகள் வந்து அதிகமாயிடுச்சு. இதுல வந்து நேரா போற கிளையை மட்டும் தான் நம்ம விடணும். அப்புறம் இந்த சைடுல கிளைகள் இருக்கு. இந்த கிளைகளை நம்ம ஒட்டி எடுத்தாலும் சார் தண்டு வந்து டேமேஜ் ஆயிடும். ஒரு இன்ச்சு விட்டு தண்டிலிருந்து ஒரு இன்ச்சு விட்டு நீங்க அறுத்து விட்டுறதுனால அது அப்படி காஞ்சி ஃபியூச்சர்ல இதாயிடும் சார். தண்டு பாதிப்பு இருக்காது. ஒடிக்காதீங்க சார், ஒடிச்சு இழுக்காதீங்க முடிஞ்ச வரைக்கும். இந்த கிளை நேரா போகுது. அப்ப வந்து இந்த கிளையை வந்து நம்ம அறுத்து விட்டுலாம் சார். பொறுமையா இருக்கு சார். இந்த மாதிரி வந்து நம்ம வந்து இப்ப மரங்கள்ல பாத்தீங்கன்னா ஒரு இன்ச்சு விட்டுட்டு நம்ம எல்லாத்தையும் அறுத்துட்டோம். நேரா போற கிளைகளை விட்டுட்டோம்.